தம்பி, உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்ப்பா.
எனக்கு கல்யாணமா? மா, எனக்கு எதுக்குமா இப்போ கல்யாணம்லாம்? இன்னும் நேரம் இருக்குமா, அப்புறம் மெதுவா பண்ணிக்கிறேம்மா.
அப்பா உனக்கு வேணாமாப்பா?
ஐயோ, என்ன புசுங்க வேணான்ட்டாங்க. வேணும்மா, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்மா. அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. ஹலோ மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மச்சான் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
டேய் தாவம்மா சொன்னாடா தெரியும்.
மச்சான் மச்சான் எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கடா. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கல்யாணம் ஆக போகுது.
என்னடா சொல்ற, உனக்கு கல்யாணமா?
ஆமாடா மச்சான், இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும். Bye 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 bye.
டேய் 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 டேய்
Hello Swathi, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம டெய்லி மீட் பண்ற பார்க்கு வந்துரு. ஏய் பேபி, உனக்கு ஒரு மேட்டர் தெரியுமா? வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டே மாசத்துல கல்யாணம். சும்மா குழந்தை குட்டின்னு பெத்துட்டு லைஃப்ல என்ஜாய் பண்ணுவேன்.
அப்பா நான் யாரு மதன்?
நீ என் லவரு, அது கூட தெரியாது. ஐயோ ஐயோ, ஏ ஏ கல்யாணம் பேச்சு எடுத்து எக்ஸைட்மெண்ட் லவ் பண்ணதை மறந்துட்டேன்டி.
சீ போடா.
ஏ ஒரு நிமிஷம் இரு, வரேன். ஏ ஏ இரு மதுரை, நான் வெளியே போறேன், வரத்துக்கு லேட் ஆகும்.
டேபிள் மேலே ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன் பாருப்பா.
ஐ நான் வரேன். அடே டே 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 டே, எவ்வளோ அழகா இருக்குங்க. லட்டு மாதிரிலடா இருக்கு. சை, இதெல்லாம் பார்க்கும்போது தான்டா எது அவசரப்பட்டு கமிட் ஆனோன்னு ஃபீல் ஆகுது. ம் டியர் நைன்டிஸ் கிட்ஸ், ஒன்று சொல்கிறேன். நீங்களாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வெளியே வந்து பாருங்க, நிறைய ஃபிகருங்க இருக்குது. அவசரப்பட்டு கமிட்டட் ஆகாதீங்க. அப்புறம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கடா. போங்கடா. ஆ. கல்யாணம் வயசு தான் வந்து இவ வேற. ஹலோ, நானாமா ஏதா பொண்ணு பார்க்க கூப்பிட்டு இருக்காங்க.
என்னடா பண்ற?
எனக்கு போகவே பிடிக்கலன்னா பார்த்துக்கியேன். தூங்கி ஏஞ்சி அப்படியே உட்காந்துருக்கேன்.
எனக்கு தெரியும் செல்லம்.
பேபி இப்போ கூட பாத்தியா பேபி, என் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு இருக்காங்க. நான் தான் வரவே மாட்டேன்னு நின்றுட்டு இருக்கேன். பொண்ணு வெயிட் பண்ண டைம் ஆச்சுமா, சீக்கிரம் வாம்மா. ஆ okay baby. Baby எல்லாரையும் வெளியே தள்ளி ரூமை லாக் போட்டாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே பேபி, பை. போலாமாம்மா?
போலாம்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் பொண்ணு வந்திருக்கு பாருடா.
டேய் மச்சான், பக்கத்தில் அம்மா இருக்காங்க, அமைதியாரா.
டேய் நம்மளை கூட்டு வந்தது அம்மா தான்டா, பாருடா.
அப்படியா மச்சான், நீ பாடுறா.
டேய் பொண்ணு உனக்கு பார்க்க வந்திருக்குடா, எனக்கு இல்லை.
மச்சான் அது கிடையாதுடா, நீ பார்த்து ஓகேனா எனக்கு ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீயே பாரு.
ஆ அப்படியா, சரி ஓகே. டேய் இது நம்ம முகேஷோட ஆள்ரா.
எந்த முகேஷ்டா?
நான் தான் முகேஷ். நம்ம சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் பையன்டா, அவன் ஆள்ரா இது. ம் பொண்ணை கூப்பிடுங்க.
ஆமா ஆமா கூப்பிடுங்க.
ம் டேய் மச்சான், இவ இசி டிபார்ட்மெண்ட் பையன் தினேஷோட ஆள்ரா. நான் பாக்குறேன் பாக்குறேன்.
பொண்ணு வந்திருக்கு பாரு.
ம்
ம், என்னாச்சுடா?
கணேஷ் இருக்கான்ல, அவனோட ஆளு.
ஆமாம். ம், என்ன பண்ணுறது?
வழக்கம் போல என்ன பண்ணுவோம், வா கிளம்பலாம்.
ம், சரி.
என்ன வாழ்க்கடா இது, எவ்வளோ பார்த்தாலும் அவன் ஆளு இவன் ஆளு இவன் ஆளு, ஒருத்தி கூட ஃப்ரீயா இல்லை போல. கரெக்டு, எல்லாம் ஸ்கூல்லேயே புக் பண்ணி அனுப்பிச்சிடுறானுங்க. நமக்கு வாச்சது அப்படி.
தம்பி கீதான்ற பொண்ணை பொண்ணு பார்க்க போகிறோம்ப்பா.
மா உன்னா வேணாம், இங்கே பொறுத்து பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். இந்த பெண்ணை எங்கே வச்சேன்? கரெக்டு, காலேஜ் படிக்கும் போதே பெண் இருக்காது. இப்போ சொல்லவா வேணும்? பிடிக்கிறேன். ஆ இருக்கு. ஆ அப்பாடா. Geetha, G E Madan, M A
E T H A D H A N
எச்சுக்கு H, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரெண்டுக்கு எட்டு, மொத்தம் முப்பது. ஆ
F L A M E S ஏழு.
எஸ்ஸா? சிஸ்டரா இருக்குமோ? C C C C C சே, ஃப்ளேம்ஸே தப்புடா. நல்லா தான் அமையும். அம்மா ரெடியா?